நீங்கள் கொண்டாந்து விட்டதுனால எங்களை நல்ல மாதிரியா பார்த்துக்கிறாங்க.
சந்தோஷம்.
எந்த குறையும் இல்லைங்க.
சந்தோஷங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் நீதிமான் OJK Jobs. இப்போ பார்த்தீங்கன்னா நாம OJK Jobs மூலிமா ஒரு ஃபேமிலி வந்து இங்கே வேலைக்கு வந்திருக்காங்க. இது வந்து பிபிஎன்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பெயிண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அவங்க வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. அவங்க வந்து கூப்பிட்டுருந்தாங்க, ரொம்ப thank பண்ணாங்க. அஹ் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
நான் இதே மயிலாடுதுறை பக்கத்தில் வேளம்புதூரில் ஹோட்டல் வச்சுருந்தாங்க. மயிலாடுதுறையிலேருந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர் வந்து ஷாப்பில் டெய்லி வருவாங்க. அந்த ஹோட்டலும் சரியா இல்லைங்க, வியாபாரம் இல்லைங்க. நான் அதனால் ஒரு நான் ஒரு அட்ரஸ் தரேன், நீங்கள் போங்க வேலைக்குன்னு சொன்னாங்க. அதனால் இது நீதி சார் அட்ரஸ் கொடுத்தாங்க. நீதி சார் வந்து இங்கே இந்த கம்பெனியில் கொண்டாந்து சேர்த்தாங்க.
ஆ, இப்போ இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
வணக்கம். நான் மூணு மாசம் ஆகுது.
நீங்கள் திருப்தியாக இருந்தது? உங்களுக்கு சாப்பாடு சம்பளமெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா?
ம். இருக்கிறேன்.
சந்தோஷமா இருந்தீங்க. வேலையெல்லாம் ரொம்ப கடினமாக இருக்குதுங்களாங்கய்யா?
ஏங்க?
இல்லை, லெவலான வேலை.
சரி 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 சரி. உங்களுக்கு தங்குற கிழங்குலாம் சௌகரியமா போச்சு?
சரியான
ஓ, சாப்பாடு வந்து இங்கே கேண்டீன்
சாப்பாடெல்லாம் நம்ம தான் நம்ம செய்கிறது தான், நம்ம சாப்பிட்றது தான்.
சாப்பிட்றதா நல்லா சௌகரியமாக பார்த்துக்கலாம்.
ம்.
சார், ஓனர் நல்லா மனுஷங்க.
ஆ.
நல்லா எங்களுக்கு ஒரு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் எங்களை கொண்டாந்து போனால் உங்களுக்கு நீங்களும் அவங்களும் நம்ம பழக்கப்பட்டதுனால உங்களுக்கு நீங்கள் கொண்டாந்து விட்டதுனால எங்களை நல்ல மாதிரியா பார்த்துக்கிறாங்க.
சரி, சந்தோஷம்.
எந்த குறையும் இல்லைங்க.
சந்தோஷங்க. நன்றி.
ஆ.
சரியான ஒரு நிறுவனத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வேலைவாய்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அவங்க சொல்லக்கூடிய உண்மையான தகவலெல்லாம் வாங்கிட்டு தான் நம்ம வந்து இங்கே வேலை இருக்குதுன்னு சொல்கிறோம். மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து புதிய புதிய வேலை வாய்ப்புகளை தினசரி தெரிந்து கொள்ள வேணும்னா நீங்கள் OJK Jobs பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் சேனல் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வேலை வாய்ப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஒருவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க நாம் உதவி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம்.